நான் பார்த்து பார்த்து உருவாக்குன என்னோட கார்டன். ஆமாங்க, இதில் இருக்க ஒவ்வொரு செடி கொடிகளும் ஒவ்வொரு விஷயத்தை ஞாபகப்படுத்தும். இப்போது இந்த கார்டனுக்கும் எனக்குமான அந்த கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூரானதுங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு, கவலைகள் இல்லாத பர்சன்ஸை பார்க்கவே முடியறதில்ல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு ஒரு சோல்மேட்டாக என் கூட நிற்கிறது இந்த கார்டன் தாங்க. காலையில் எழுந்த உடனே அந்த புதுசாக பூத்திருக்க அந்த மலர்கள், கொத்து கொத்தாக காய்த்திருக்க அந்த காய்கள், அதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு என்ன கவலைகள் இருந்தாலும் சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் மறந்து நம்மளுக்கு ஒரு புது ஃபீலிங்கை கொடுக்குங்க. உங்களுக்கும் என்னோட இந்த ஃபேமிலி கூட ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபேமிலியில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாமா? இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடிங்க வச்சு 2 மந்த் ஆச்சு. சூப்பராகவே வளர்ந்து வந்திருக்காங்க. நிறைய பூ வச்சு நிறைய பிஞ்சு வந்து விட்ருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு வந்து நல்ல ஒரு பெரிய காயாகவே கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எறும்பு தொல்லைகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதனால் இந்த பக்கத்தில் இருக்க செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே வாடி போயிருக்கு. அதுக்கு ஆர்கானிக்காக என்ன சொல்யூஷன் பண்ணலாம் அப்படின்னு வந்து சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் அதுக்கும் ஏதாவது வந்து பண்ணணுங்க. 4 நாற்று வச்சதில் எனக்கு இந்த 2 செடிகள் கிடச்சிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குப்பை மேனிங்க. குப்பை போல் இருக்கக்கூடிய நம்ம மேனியை பொலிவுபடுத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை க்யூர் பண்ணுங்க. நான் எதுக்காக மெயினாக நிறைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, குப்பை மேனி சோப் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க நாங்கள். அதுக்காக வந்து நிறைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் காலையில் எழுந்த உடனே ஒரு 4 இலையை பறித்து தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு கண்டினியூஸாக குடிச்சு பாருங்களேன், அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் இன்டர்னலாக எடுத்துக்கும் போது ஹேர் சம்மந்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் குணப்படுத்துங்க. அடுத்ததாக நம்ம கார்டனே ரொம்ப கலர்ஃபுல்லாக காட்டக்கூடிய கோழி கொண்டை பூ தாங்க. இதோட கலரை பாருங்களேன், எவ்வளோ பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. இதோட கலரே அது இருக்க இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணுங்க. இதை வாஸ்து செடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் ஒரே ஒரு தடவை இந்த செடியை வந்து வச்சு பாருங்களேன், அதோட விதைகள் வந்து கீழே கொட்டி கொட்டி உங்களுக்கு திரும்ப திரும்ப இந்த பூ வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பூக்களையே நீங்கள் பெரிய லெவலில் ஒரு விவசாயமாக பண்ணும்போதும் அதில் உங்களுக்கு நிறையவே லாபம் கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி என்னோடய வீட்டு யூஸ்க்காக வச்சது தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 செடி வச்சேன், 2 செடி தாங்க நிற்கிது. ஆனால் எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியாகவே வளர்ந்துட்டு இருக்குங்க. இப்போதான் பூக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அறுவடை பண்ணுறப்போ கண்டிப்பாக உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேங்க. கடையில் வாங்குற மிளகாய் விட இந்த மாதிரி வீட்டிலே வளர்த்து யூஸ் பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டு நல்லாவே இருக்குங்க. நீங்கள் இதை சிம்பிளாக வீட்டில் கிடைக்கக்கூடிய மிளகாயோட விதைகளை வச்சு வளர்க்கலாங்க. அடுத்ததாக அப்படியே அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தானாக வளர்ந்த பாவக்காய் செடிங்க. ஒரு செடி தான் இது வந்து வளர்ந்துருக்கு. இந்த வெரைட்டி பாவற்காயோட நேம் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் இது எப்படி இருக்கும்னா சைஸ் வந்து குட்டியாக தாங்க இருக்குது, பட் குண்டாக இருக்குது. சமையலுக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இந்த பாவக்காய் வெரைட்டியோட நேம் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தக்காளி செடி தாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக வச்சு காய்ப்பு முடிஞ்சதுக்கப்புறமா செகண்ட் டைமாக வச்ச செடிங்கள் இது. ஒரு 4 செடி வச்சாலே 2 மாதத்துக்கு வீட்டுக்கு தேவையான தக்காளிங்க கிடச்சிட்டே இருக்குங்க. எனக்கு பழங்கள் வந்து கம்மியாக தான் கிடச்சது. பட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பழமுமே பெரிய பெரிய சைஸில் தாங்க இருந்தது.
எதனால எனக்கு பழங்கள் கம்மியாக கிடச்சிது அப்படின்னா, நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. என்னென்னா, செடி வளர வளர கீழே இருக்க வாது வந்து பெருசாகிக்கிட்டே போயிடும் இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அது வந்து சீக்கிரமாக பழங்களும் வைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஆகுறப்ப அது வெயிட்டு தாங்காமல் வந்து அதை உடைய ஆரம்பிச்சிருச்சுங்க. கம்ப்ளீட்டாக அந்த வாதே வந்து உடையிறனால அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள் பார்த்திங்கன்னா கம்மியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி இந்த மாதிரி குச்சிகளை வந்து சப்போர்ட்டுக்கு வைக்கலாம் அப்படின்னு வந்து வச்சேன். பட் அதுவும் செட் ஆகலைங்க. செடி வளர வளர இன்னும் அதோட வெயிட் அதிகமாகி அது குச்சியோட வந்து அப்படியே சாய ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா கார்டனிங்கில் எந்த ஒரு அனுபவமே கிடையாது. பட் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் மூலமாக உருவான கார்டன் தாங்க இந்த கார்டன். நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வரதான் செய்யுது. அதுலேருந்து நிறைய கற்றுட்டே தாங்க இருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்படியே அது பக்கத்துலேயே போனீங்கன்னா அது கருணை கிழங்குங்க. வருமா வராதா அப்படிங்கிற ஒரு யோசனையிலே தான் ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணேங்க. பட் சூப்பராகவே வளர்ந்து வருதுங்க. இதை வளர்க்குறது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி இதோட மெயின்டெனன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்குது. நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கருணக்கிழங்கு செடியை எல்லார் வீட்லையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு செடியில் மட்டுமே 1 கிலோ அளவிலான கிழங்குகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. அடுத்ததாக எனக்கு ரொம்பவே பிடிச்ச என்னோட புதினா செடிங்க. எனக்கு இதை வந்து வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே ஆசை. பக்கத்தில் வந்தோடனேயுமே அதோட வாசனை பார்த்திங்கன்னா ஆளையே தூக்குதுங்க. அவ்வளோ வாசமாக இருக்குது. கடையில் வாங்குறது பார்த்திங்கன்னா இவ்வளோ வாசனைலாம் வராது. அதே நேரத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்காதுங்க. இதோட தண்டுகளை வந்து நீங்கள் நட்டு வச்சாவே ஈஸியாகவே வளர்ந்து வருங்க. நான் ஒரே ஒரு தண்டு தான் நட்டு வச்சேன், சூப்பராகவே வளர்ந்து வந்திருக்குங்க. அதை சுற்றி அப்படியே நிறைய கொடி மாதிரியே போயிட்டு இருக்குது. நட்டு வச்சு அதை நல்லா துளுத்து வர வரைக்கும் ஈரப்பதம் வந்து அந்த மண்ணில் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. தண்ணி இல்லாமல் காஞ்சு போச்சு அப்படின்னா அந்த வேர் வரக்கூடிய அந்த அடிப்பகுதி வந்து காஞ்சு போயிருங்க. அதுக்காக ரொம்ப வந்து தண்ணி விடக்கூடாதுங்க, அழுகி போயிடும். ஜஸ்ட்டு காயிறப்போ கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை செடி தாங்க. இதை வந்து கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, ஓமவல்லி செடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை மெயினாக என்னோடய குழந்தைங்களுக்காக வச்சது தான். சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாவே கேட்குங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே. இதுக்கு முன்னாடி ஒரு செடி வந்து இருந்துச்சுங்க. அது நல்லா அடர்ந்தே வளர்ந்துச்சு. பட் என்னன்னு தெரியல, அது பட்டு போயிருச்சுங்க. ஸோ அதுக்கப்புறமா வச்ச செடி தான் இது. இது வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் தாங்க அது. அடுத்ததாக நான் காமிக்க போகிற செடி பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. என்னோடய கார்டனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி வச்ச செடி இதுதான். கிட்டத்தட்ட 3 இயர்ஸ் மேலேயே ஆயிடுச்சுங்க. இந்த அரளி செடி தாங்க. இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலரில் இருக்கும். பூஜைக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா நெழு நெழு நெழுன்னு ஹைட்டாக வளர்ந்து போயிட்டே இருந்துச்சுங்க. நிறைய பூக்களும் வந்து கொடுத்துச்சு. ரொம்ப ஹைட்டாக இருக்கே அப்படின்ட்டு அடியோட வெட்டி விட்டோங்க. ஆனால் வெட்டினதுக்கு அப்புறமா தான் நல்லா தள தள தளன்னு புதர் மாதிரி வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த முல்லை கொடி தாங்க. அந்த அரளி செடி வைக்கும் போது தான் இந்த முல்லை கொடியும் வச்சோம். சப்போர்ட் எதுவும் சரியாக இல்லாதனால வச்சதுலேருந்து அது இதுக்கு முன்னாடி வரைக்குமே பூக்கள் வந்து பூக்கவே இல்லைங்க. இப்போ தான் நிறைய படர்ந்து பூக்களும் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது பக்கத்துலேயே அப்படியே அந்த கம்பி வேலியில் படர்ந்து பார்க்கவே ரொம்ப அழகாக அப்படியே க்ரீனிஷாக இருக்குங்க என்ட்ரன்ஸு.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த வேலியில் அப்படியே படர்ந்து போயிருக்கு அப்படின்ட்டு.
அதோட சேர்த்து அதோட பூக்களும் அப்படியே தொங்கிட்டு இருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறது ஜாஸ்மின் தாங்க, மல்லிகை பூ.
முட்டுக்களே பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு.
இதோட ஒரு பூக்களை தலையில் வச்சாலே போதுங்க, ஒரு ஃபுல்ஃபில்னஸை கொடுக்கும். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குங்க, அதே நேரத்தில் ரொம்ப வாசனையாகவும் இருக்குங்க.
சின்ன ரோஜா பூக்கள் இருக்க சைஸில் இந்த செடியோட ஒரு பூக்கள் இருக்குங்க. உங்களுக்கு காமிக்கணுமே அப்படின்ட்டு இந்த முட்டுக்கள்லாம் மலர்ந்ததுக்கப்புறமா எடுத்த வீடியோ தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த செடி தாங்க. நாங்களே இதோட பூக்கள் இவ்வளோ பெருசாக பூக்கும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. இந்த மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்கன்னா கார்டனோட லெஃப்ட் சைடில் வச்சுருக்கோம். லெஃப்ட் சைடில் மட்டுமே 3 மல்லிகைப்பூ செடிகள் இருக்குங்க. மல்லிகைப்பூ சீசனில் டெய்லியுமே இதில் மல்லிகைப்பூ பூத்துட்டே இருக்குங்க. இந்த பூச்செடிகள்லாம் இருக்கிறது மூலமாக இந்த இடமே அப்படியே ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மூணாவதாக இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ செடிங்க. இதை தவிர மீதி இருக்க எல்லா மல்லிகைப்பூவுமே எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லாமல் ரொம்ப செழிப்பாகவே வளர்ந்து வருதுங்க. ஆனால் இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலையெல்லாம் வெட்டி வெட்டி இருக்குங்க. இது என்ன நோய் தாக்கம் அப்படின்னு வந்து தெரியலைங்க எனக்கு. ஆனால் இதுலேயும் பூக்கள்லாம் பூத்துட்டு தாங்க இருக்குது. அந்த செடிகள்லாம் கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் கம்மியாக தாங்க பூக்கள் கிடைக்குது. அப்படியே அது பக்கத்துலேயே போனோன்னா நம்மளோட கருவேப்பிலை செடிங்க. இதை சொல்லும் போதே நிறைய விஷயங்களை வந்து ஞாபகப்படுத்துது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்காகப்பட்ட கஷ்டங்கள், அதில் வந்த தோல்விகள் அப்படின்னு பல விஷயம் இருக்குது. ஏன்னா கருவேப்பிலை செடியை வந்து வளர்க்குறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சவாலான விஷயமா இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா பல முயற்சிகளுக்கு அப்புறம் இந்த கன்று தான் வந்து நல்லா வளர்ந்துட்டு வருதுங்க. காய்களும் கூட காய்க்க ஆரம்பிக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா நல்ல பழமாகி நல்லா ஒரு பிளாக் கலரில் வந்து ஆகும். இந்த சூரப்பழம் எப்படி இருக்கும் அப்படி தாங்க இருக்கும். நல்லா பிளாக்காக குட்டி குட்டியாக இருக்கும். அந்த பழங்களை நம்ம காய வச்சு அதோட விதைகளை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப எடுத்து வளர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வளர்ந்தோனையுமே அதை என்ன பண்ணணும்னா உடச்சி விடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நிறைய கிளைகள் வந்து கிடைக்கும், நிறைய கருவேப்பிலையும் வந்து நமக்கு கிடைக்கும். இதோட இலைகள்லாம் பாருங்களேன், எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லாமல் அப்படியே பச்சை பச்சை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதுக்கு ஒரு சீக்ரெட் டிப் இருக்குங்க. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட செடியும் இதே மாதிரி இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தென்னம்பிள்ளைங்க 3 கன்றும் வந்து ஒன்றா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கார்டனுக்கு கிடையாதுங்க. இது வந்து தோட்டத்தில் வைக்கிறதுக்காக இங்கே வந்து வச்சுருக்கோம். இது வந்து மிச்சப்பட்ட கன்றுங்க, வாடாமல் இருக்கிறதுக்காக இங்கே அப்படியே மண்ணோட வச்சுட்டோம். இதை திரும்ப கொண்டு போய் தோட்டத்தில் வைக்கிற வரைக்கும் இந்த கன்று வந்து இங்கே தாங்க இருக்கும். அப்படியே நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது நம்மளோட அவரைக்காய் செடியும் பாவக்காய் செடியும் தாங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பாவக்காய் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த அவரைக்காவும் வளர ஆரம்பிச்சதுனால அதையும் அதோடயே ஏற்றி விட்டுட்டோங்க. இப்போ வரைக்கும் பாவக்காயில் நிறைய அறுவடை பண்ணிகிட்டு இருக்கேங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 காய்களுக்கு மேலேயே இது வரைக்கும் அறுவடை பண்ணியிருக்கேங்க பாவக்காய். பாவக்காயில் பிஞ்சுகள் வைக்க ஆரம்பித்து கொஞ்ச நாளாகவே அந்த பிஞ்சுகள்லாம் அப்படியே காஞ்சு போயிட்டே இருந்துச்சுங்க. நான் வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் வந்து பெருசு பெருசாகவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கனகாமர கன்று தாங்க. எங்கள் அத்தை விருப்பப்பட்டு வச்ச கன்று. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கனகாமரம்னா ரொம்ப பிடிக்கும். இது வச்ச நேரத்துக்கு இந்நேரம் ஒரு 10-15 கண்ணாவது வந்திருக்கணுங்க. ஆனால் நாங்கள் எப்படி வச்சோமோ இப்போ வரைக்கும் அப்படியே தாங்க இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட விதைகள்லாம் கீழே கொட்டும் போது கோழிகள் வந்து கொத்திட்டு போயிருதுங்க. ஸோ அதுக்கப்புறமா வேற எந்த கண்ணுமே முளைக்க மாட்டேங்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரம் தாங்க.
இதில் ஒரு 6 வாழை மரம் நிற்கிது இப்போ. இது எல்லாமே கற்பூரவள்ளி, பூவம்பழம் இந்த மாதிரியான பல வகை வாழைங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆயிடுச்சுங்க. ஆனால் 6 மாதத்துக்கான க்ரோத் இருக்குன்னா கண்டிப்பாக இல்லைங்க. இடையில பார்த்தீங்கன்னா அந்த குரங்குகள் வந்து குருத்தோடு அப்படியே உடச்சி விட்டு போயிருச்சுங்க. அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு வளரத்துக்கு. அடுத்ததாக பாருங்கள், இதை ஒரு குட்டி வாழைத்தோப்புன்னே சொல்லலாம். எங்கள் கார்டனில் பார்த்தீங்கன்னா பாதி வாழை மரம் தாங்க நிற்கும். அதுக்கு ஒரு மெயின் ரீசன் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசேஷ நாட்களில் சாமிக்கு படைக்க கூட வாழை இலை இல்லாமல் கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு. அப்போ யோசிச்சாங்க, நம்ம வீட்டிலேயே ஒரு வாழை மரம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதன் விளைவாக உருவாக்கப்பட்டதாக இந்த குட்டி வாழைத்தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல வகை வாழைகளும் இருக்குங்க, காய் வாழைகளும் இருக்குங்க. இதில் எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்குது. நம்ம வச்சது என்னமோ ஒவ்வொரு கண்ணாக தாங்க வச்சோம். ஆனால் அது பார்த்திங்கன்னா வாழையடி வாழையாக நிறைய வாழை மரங்கள் வந்துருச்சுங்க. அப்படி வந்தது தான் இந்த குட்டி வாழைக்கன்று. இன்னும் கொஞ்சம் நாளாகும் இது இன்னும் பெருசாகிறதுக்கு. அப்படியே நம்ம உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா கரும்பூலா மூலிகைங்க. இதை வந்து நம்ம ஹேருக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இந்த இளநரை பிரச்சனை இருக்கவங்க, ஒயிட் ஹேர் இருக்கவங்க இதை வந்து டையாக யூஸ் பண்ணி தலைக்கு வந்து போடலாங்க. ஆனால் இது கூட இன்னும் கொஞ்சம் பொருட்களை வந்து ஆட் பண்ணி டையாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பழங்களும் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்கிஷ் ஷேடாகவும் கொஞ்சம் பிளாக்கும் கலந்த மாதிரி இருக்குங்க. அந்த பழத்தை சின்ன வயசாக இருக்கும்போது லிப்ஸ்டிக் பழம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளாடுறது கூட உண்டுங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க இப்போது.
சரி ஓகே, அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வாழை மரம் தாங்க. ஒரு வாழை மரத்தில் இப்போ தான் தார் வந்து விட்டுட்ருக்கு பாருங்க, அதோ தெரியுது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு டெய்லியுமே தண்ணி விட்டுட்டு இருக்கணும் போலங்க அந்த வாழை மரத்துக்கெல்லாம். ஒரு நாள் விடலைன்னா கூட அப்படியே வாடி போயிடுது. இது பார்த்திங்கன்னா முருங்கை கன்றுங்க, வெயிலில் வந்து தண்ணி பற்றாமல் அப்படியே வாடி போயிருக்கு. இதை பாருங்க, வாழைத்தாறு பக்கத்தில் போய் காமிக்கிற பாருங்க. கடையில் கிடைக்கிற பழங்களை விட வீட்டில் அறுவடை பண்ணுற பழங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்குது. அப்படியே அது பக்கத்துலேயே பார்த்தாங்கன்னா நம்மளோட செம்பருத்தி செடிங்க. என்னடா செம்பருத்தி செடின்னு சொல்கிறாங்களே, வெறும் குச்சியை மட்டும் தான் காமிக்கிறாங்களே அப்படின்னு வந்து யோசிக்காதீங்க. என்னென்னா அதை வந்து பாதியாக கட் பண்ணிட்டோங்க, நிறையா வாதுகள் வந்து முளைக்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் அதோட இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டிட்டு இப்போ தான் புதுசு புதுசாக வந்து முளைச்சிட்ருக்குங்க. இங்கே பாருங்கள், குருவி எவ்வளோ அழகாக கூடு கட்டியிருக்கு அப்படின்ட்டு. கரெக்டாக அந்த 3 பிரான்ச்சஸ்க்கு நடுவில் சூப்பராக கூடு கட்டியிருக்குங்க. அடுக்கு செம்பருத்தி செடி தாங்க இந்த செடி. நிறைய இலைகள்லாம் இருந்தப்போ ஒரு நாள் கூட இதில் பூ இல்லாமல் இருந்ததே இல்லைங்க. டெய்லியுமே பூ கொடுத்துட்டே இருக்கும் இந்த செடி பார்த்திங்கன்னா. அப்படியே அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டு சுண்டக்காய் செடிங்க. இப்போ இதை பார்க்குறவங்க யாரும் வந்து இதை பறிக்காமல் போனதே இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க.
சுகரு, கிட்னி ப்ராப்ளம், பெண்களுக்கு இருக்கக்கூடிய இடுப்பு வலி, இந்த மாதிரி பலவிதமான நோய்களுக்கு ஒரு தீர்வாக இருக்குங்க இந்த சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா. கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைச்சாலும் இல்லை பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு வந்து உங்களோட சமையலில் சேர்த்துக்கோங்க. இதில் அவ்வளோ எண்ணிலடங்காத சத்துக்கள் இருக்குங்க. லைட்டாக கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்குங்க. கசப்பாக இருக்கே அப்படின்னு ஒதுக்கி வைக்காமல் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக கசப்பாக இருக்க உணவுகள் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதாக தாங்க இருக்குது. பட் அந்த கசப்புத்தன்மையும் தெரியாத மாதிரி நீங்கள் சமையல் செஞ்சு சாப்பிட்லாங்க. அப்படியே நம்ம நடந்துகிட்டே சைடெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துடலாங்க. இங்கெல்லாம் ஒரே ஒரு வாழைக்கட்டை தாங்க வச்சேன். இப்போ பாருங்களேன், அதை சுற்றி ஒரு 5-6 வாழைக்கன்று முளைச்சிருச்சு. அப்படியே அது பக்கத்தில் பாருங்களேன், லெமன் செடி தாங்க. இது சொல்லவே எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தது தாங்க இந்த கன்று. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், பட்டு அது சுத்தமாக அப்படியே பட்டு போயிடுச்சுங்க. சரி, இதை இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சேங்க. திரும்பவும் நர்சரியிலேருந்தே வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க. அதனால என்ன பண்ணேன்னா, அதோட சீட்ஸே நம்ம எடுத்து ஜெர்மினேட் பண்ணி நம்மளே வளர்க்கலாமே அப்படின்னு வந்து ட்ரை பண்ணேங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டே வந்து கிடச்சிருக்குங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ரொம்ப நல்லாவே வளர்ந்துட்டு வருதுங்க. இன்னும் கொஞ்சம் பெருசானோன்னா நம்ம வந்து கார்டனில் எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடு எவ்வளோ களை செடிகள் வந்து முளைச்சி கிடக்கு அப்படின்ட்டு. இதை பிடுங்கிறதுக்கவே ஒரு மாதம் ஆகும் போலங்க. இந்த மாதிரி போகும்போது வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி போட்டாதாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு முருங்கை மரம். முருங்கையும் நம்மளோட கார்டனில் வந்து நிறையா வச்சுருக்கோங்க. இன்றைக்கி அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்ததுக்கு இந்த களை செடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிடுங்கி போட்டு போயிடலாங்க. ஒரு மாதத்துக்கு ஒன் டைம் ஆச்சும் இந்த மாதிரி களை செடிகள் எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டுறணுங்க. அப்போ தான் நம்மளோட செடிகள்லாம் ரொம்ப நல்லாவே வளர்ந்து வருங்க. ரொம்ப நாள் எடுக்காமல் விட்டுட்டாலும் அப்படியே ரொம்ப காடு மாதிரி அப்படியே மண்டி போயிருந்துங்க இந்த களை செடிகள். அவ்வளோதான், நம்ம இன்றைக்கி வந்ததுக்கு இந்த களை செடிகள் பிடுங்கி போட்டாச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய கீரைகள், பூக்கள்லாம் அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் ரொம்ப நீளமாக வளர்ந்து போயிட்டுருக்குங்க. அதை நம்ம வந்து உடச்சி விட்டுறலாங்க. இது மூலமாக நம்மளுக்கு கீழே நிறைய வாதுகள் வரும். இதை வந்து கவாத்து பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்கங்க. உடச்சி முடிச்சாச்சு. இதை நம்ம வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. பட் இது ஒரு நேரம் பொரியலுக்கு வந்து பயன்படுத்திக்கலாங்க. அடுத்ததாக நம்மளோட பாவக்காயும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த குட்டியாக இருக்கக்கூடிய குண்டு பாவக்காவும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
அப்படியே கருவேப்பிலை, அப்படியே கொஞ்சம் பூக்களும் கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாங்க. அடுத்ததாக நம்மளோட அவரைக்காவையும் வந்து பறிச்சுட்டு போயிடலாங்க. இது கொஞ்சம் என்னை விட ஹைட்டாக இருக்கனால ஸ்டூல் போட்டு தான் கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. அடுத்ததாக நம்மளோட கோழிக்கொண்டை பூ. கடைசியாக இந்த புதினாவும் பறிச்சுட்டு நம்மளோட அறுவடை வந்து முடிஞ்சிருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா கார்டனோட ஒரு பகுதி தாங்க. இன்னொரு பகுதி வந்து பார்ட் 2 வீடியோவாக நெக்ஸ்ட் வருங்க. மறக்காமல் எல்லாருமே பாருங்கள். என்னோட இந்த கார்டனிங் சிஸ்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட நெக்ஸ்ட் வீடியோவை செக் பண்ணுங்கள். Thank you all.